முழுக்க முழுக்க மீட் பர்பஸ்க்காக. மீட் பர்பஸோட தலைவன் யாருன்னு கேட்டால் நம்ம போயர் தான். ஸோ இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேகமாக வளர்ந்துருவாருங்க. வேகமாக வளர்ந்துட்டு இதோட மேல்கோட்டோட எடை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 110லேருந்து 135 கிலோ வரைக்கும் இது வளரும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மேல்கோட்டு போயர் மேல் ஃபீமேல் வந்து 90லேருந்து 100 கிலோ வரைக்கும் இருக்கும். அதாவது குட்டிலாம் பார்த்தீங்கன்னா 90 நாளில் அது 20-30 கிலோ ஓடி வந்துடும். அவ்வளோ வேகத்தில் வளரக்கூடியது இந்த போயர். மேக்ஸிமம் போயர் கிடைக்காது, நான் அதனால் சஜஷன் பண்ண மாட்டேன். இன்னொன்று போயர் ப்ரீடிங் கிடைச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா. அதேமாதிரி வெள்ளாடுகளை தேர்வு இதுதான் இந்த 3 கேட்டகரி நான் சொன்ன பார்த்தியா, ஜமுனாபாரி, தலைச்சேரி, போயர், இது மூணுமே டாப் 3. சரி, இது மூணுமே வந்துட்டு நம்மளுக்கு சுச்சுவேஷன் நம்மளுக்கு செட் ஆகாது தான். மேக்ஸிமம் 99% வந்துட்டு நம்ம இதை விரும்புற மாட்டோம். ஏன்னா நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா வில்லேஜ் சைடில் இருக்குங்களா. ஸோ அப்போ நான் என்ன சஜஷன் பண்ணுவேன்னா, நான் என்னுடைய சஜஷன் என்னவாக இருக்குன்னா சேலம் கருப்பு தான். சேலம் கருப்பில் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா எல்லா சுச்சுவேஷனுக்கும் அதுவுமே ஆஸ் யூஸ்வல் எல்லா இப்போ நான் மேலே சொல்லியிருக்கிற எல்லா இன்ஜெக்ஷனுமே அதுவுமே இருக்கும். பட் என்னன்னா ப்ரொடக்ஷனில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ 3 குட்டி 4 குட்டிலாம் கூட போடும் இல்லைங்களா. ஸோ அப்போ அந்த ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் கம்மியாகும். ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்கும்போது அந்த குட்டிகளில் பால் உற்பத்தி, பால் கம்மி, இந்த இதெல்லாம் வரும், இந்த ட்ராபேக்லாம் வரும். இது எல்லாமே ஓவர் கம் பண்ணி வந்தால் தான் உங்களுக்கு நம்மளுக்கு நல்லா பெனிஃபிட் இருக்கும் இல்லையா. ஸோ அதனால் சொல்கிறேன். பட் நான் என்ன சொல்லுவேன்னா உங்களுக்கு கிடைக்காது இல்லைங்களா. ஸோ அதனால் சேலம் கருப்பு நான் சஜஷன் பண்ணுவேன், ஓகேங்களா. சேலம் கருப்பு நீங்கள் இருக்கிறத 2 ஆடு நீங்கள் வாங்கி வளர்க்கலாம், ஓகே ஃபைன். இப்போது வெள்ளாடுகளை நீங்கள் வாங்க போகிறீங்க, ஓகே சேலம் கருப்பு நான் வாங்க போகிறேன் அப்படின்னா எந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணி வாங்கணுன்ற அடுத்த கொஸ்டின் வரும். எந்த மாதிரினா இப்போ நீங்கள் ஃபீமேல் கோட்டு வாங்குறீங்க அப்படின்னா 2லேருந்து 3 குட்டிகளை ஈனும் திறன் அதுக்கு இருக்கணும். அதாவது 2லேருந்து 3 குட்டி போடுற அளவுக்கான கெப்பாசிட்டி அந்த ஆடுகளுக்கு இருக்கணும். அதாவது அந்த ஃபீமேல் கோட்டுக்கு. அப்போ தான் வந்துட்டு அது நம்மளுக்கு வந்துட்டு ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். அதேமாதிரி 6லேருந்து 9 மாதத்துலேயே அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலிட்டிக்கு ரெடி ஆகணும். அதாவது ப்ரீடிங்க்கு ரெடி ஆகணும். 6லேருந்து 9 மாதத்துலேயே அது வந்துட்டு ப்ரெக்னென்ட்டுக்கு ரெடி ஆகிடணும். ஸோ அந்த மாதிரி ஆடுகளை நீங்கள் பார்த்து வாங்கணும். இதுக்கு முன்னாடி வாங்குறவங்ககிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்லிடுவாங்க. அடுத்தது கிடாக்களை நம்ம சூஸ் பண்ணுறோம். மேக்ஸிமம் கிடாக்களை சூஸ் பண்ணுற மாதிரி இருக்காது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக கிடா வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு வந்து அது எப்படின்னா தோற்றத்தில், அதாவது நீங்கள் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா அது நீங்கள் பார்க்கும்போதே ரொம்ப பெரிய உருவமாக இருக்குங்க. அதாவது ரொம்ப ஹைட்டாக நெஞ்செலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அகலமாக விரிந்து காணப்படும். ஸோ அந்த மாதிரியான ஆடுகளை வந்துட்டு நீங்கள் வாங்கணும். சூஸ் பண்ணும்போது உடல் வந்துட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டும் போக்கும் ரொம்ப ஹைட்டாக இருக்கிற மாதிரியான கிடாக்களை நீங்கள் வாங்கணும். அப்படி வாங்கினீங்க தான் உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதுவுமே பார்த்தீங்கன்னா அது ப்ரீடிங் பண்ணி 9லேருந்து 12 மாதங்களில் பருவமடையும் தன்மையில் இருந்திருக்கணும். அதாவது அது ப்ரீட் ஆகி வந்ததில்லை. அதேமாதிரி நல்லா அதாவது 2லேருந்து அந்த 3 குட்டி போடுற தாய்கிட்டேருந்து வந்த ஒரு ப்ரீடாக இருக்கணும். அதாவது நீங்கள் வாங்கக்கூடிய அந்த கெடா ஆடாக வந்துட்டு இருக்கணும். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா அந்த கெடா ஆடு நீங்கள் வாங்கக்கூடிய அந்த மேல்கோட்டு வந்துட்டு அதனுடைய தாய் வந்துட்டு 2 குட்டி இல்லை 3 குட்டி போடக்கூடிய தாயாக இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு அதுக்கு நல்ல ஊட்டச்சத்து கிடைச்சிருக்கும், நல்லா நல்லா இருக்கும், ஓகேங்களா. ஸோ இதுதான் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன். இவ்வளோ இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் இது எல்லாமே உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்து நீங்கள் அந்த கிடாக்களை வந்துட்டு நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். இது.